தியானம் கற்றுக்கணும்னு ஆசையா இருக்கா? அப்போ உங்களுக்கு தான் அந்த பதிவு. பொதுவாக தியானம் பழகணும்னு நமக்கு எல்லாருக்குமே ஆசை இருக்குது. ஆனால் அந்த தியானத்தை எப்படி முறையாக கற்றுக்கணுங்கிறத நிறையா டவுட் உங்களுக்கு இருக்கலாம். இந்த ஒரு வீடியோவில் நான் கொஞ்சம் ஷார்ட்டாகவே கொடுத்துட்றேன் உங்களுக்கு. அப்படி இப்படின்னு மற்ற வீடியோவோட நம்ம வந்து கொஞ்சம் குழப்பாமல் தெளிவாக சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தியானத்தில் ரெண்டு வித பயிற்சி. ஒன்று, உங்கள் மனசை வந்து அது போக்குலேயே விட்டு அடக்கி கொண்டு வரணும். எப்படின்னாக்கா மது மாது சூது இந்த மாதிரி நீங்கள் எதில் ஆசைப்படுறீங்களோ அந்த போக்குலேயே மனசை கொண்டு போயிட்டு கட்டி அதை ஆடி அடங்கி எல்லாத்தையுமே அடங்கி அதுக்கு பிறகு உங்கள் மனசு வந்து ஒருநிலைப்பட்டு அடங்கி வரும். இது ஒரு பயிற்சி. இது வருஷ கணக்கில் ஆகும் இந்த பயிற்சி. ரெண்டாவது பயிற்சிங்கிறது எப்படின்னா, மனசை வந்து கட்டுப்படுத்தி ரொம்ப ஒரே இதாக அடக்கி நீங்கள் எந்தெந்த ஆசைப்படுறீங்களோ அதை உடனே அடையிறதுக்கு உடனே கட்டுப்படுத்த வேண்டும். அதான் மனசை கட்டி பஞ்சபூதங்களை அடக்கி நம்மளோட கண்ட்ரோலுக்குள்ளே உங்களோட மனசை வச்சுக்கிறது. இதை பற்றி நான் சிம்பிளாக இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படின்னா, மனசை வந்து அடக்கணுங்கிறது ரொம்ப சித்தர்கள் மட்டும்தான் அந்த கலையை கற்றுக்குவாங்க, எல்லாரும் கற்றுக்க முடியாது. அந்த trick தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல ஒரு தம்பனா எந்திரம் ஒன்று வச்சுக்கோங்க, தம்பனா ரசமணி ஒன்று வச்சுக்கோங்க, இல்லைன்னா யானை மணி ஒன்று வச்சுக்கோங்க. தம்பனா ரசமணி இல்லைன்னா யானை ரசமணி, இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்மாசனத்தில் உட்காந்துக்குங்க. முதல்ல வந்து விநாயகர் மந்திரம் ஒரு 100 தடவை சொல்லிட்டு வித்ம சோசன மந்திரம், சிவனுடைய மந்திரம் நீங்கள் ஒரு 100 ஒரு 1000 முறை சொல்லுங்க. அதுக்கு பிறகு உச்சாடனம் மந்திரம் செபிக்கணும். வித்ம சோசனங்கிறது என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை, நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை பிரிக்கிறது. பிரிக்கிற மந்திரத்தை இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து பண்ணலாமா, அவுட் புறல்ல அவுட்டா வந்து வீட்டுக்கு வெளிப்புறமாக உட்காந்து இந்த மந்திரத்தை செபிக்கணும். வீட்டில் உட்காந்து பண்ணக்கூடாது. ஆமாம், ஏன் சொல்கிறேன்னா வீட்டில் உட்காந்து பண்ணீங்கன்னா சண்டை வரும். இந்த அவுட்புறமா வீட்டுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து செபிச்சுட்டு அடுத்து வந்து உச்சாடன மந்திரம், வயனமசி. இப்போ சாப்பிட்டீங்க இந்த மந்திரத்தை சொல்லுவேன். நீங்கள் வித்மசோசன மந்திரம் தும் தும் துரு துரு நசி நசி இந்த மந்திரம் செபிக்கலாம். இதுவும் வந்து வித்மசோசன மந்திரம். உச்சாடன மந்திரங்கிறது வயனமசி, இந்த மந்திரத்தை நீங்கள் செபிங்க, ஒரு 1000 முறை சொல்லிங்க. இது வயனமசினுடைய மந்திரத்தினுடைய பொருள் என்னன்னா, விரட்டுறது, நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை வெளியே கொண்டு போதல், விரட்டுறல், இந்த மாதிரி ஒன்று வச்சுக்கோங்களேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு சிவன் கோயிலுக்கு போயிட்டு நல்லா அர்ச்சனை பண்ணிட்டு, முதல்ல இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல்ல நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடணும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நமசிவாய மந்திரத்தை செபிக்கணும். ரசமணியை வந்து ஒரு பட்டு துணியில் வச்சு வாய்க்குள்ள வச்சுக்கோங்க. தம்மன ரசமணியை வாயில் வச்சு கட்டிக்கோங்க. கட்டிட்டு இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமசிவாய மந்திரத்தை சொல்லி நல்லா செபிச்சிங்கனாக்கா மனசு வந்து ஒரு நிலையை அடைஞ்சிரும். ரொம்ப ஆட்ட போடுற ஆசை எல்லாமே அடங்கி ஒரே முகமாக உங்களுடைய மனசு வந்து அடங்கிடும். இந்த மாதிரி முறைகளில் தியானம் பண்ணாதான் தியானம் பல. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே நடக்கும். நீங்கள் தியானத்தில் என்ன கேட்குறீங்களோ அது வந்து உங்களுக்கு இறைவன் வந்து உடனே பூர்த்தி செய்து தருவான். ஆசைகள் எல்லாமே நிறைவேறும், தீய எண்ணங்கள் எல்லாமே அழிந்து போகும். உங்களை யார் கெடுதல் கெட்ட எண்ணத்தோட யாராச்சும் ஒரு தடவை வந்தாங்கனாக்கா அவங்கள தூக்கி அடிச்சிடும். தூக்கி அடிச்சுனாக்கா அப்படியே அரண்டு அதுலேருந்து உங்ககிட்ட கெட்ட எண்ணத்திலே வரமாட்டான். இந்த மாதிரி ஏகப்பட்ட சித்திகள் வந்து உங்களுக்கு மெயினாக கிடைக்கும். இதுதான் தியானம் பழகுனதுக்கு ஒரு தியான வித்தைன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு இதில் ஒரு பாதுகாப்பு கவசம் அமைச்சிக்கலாம். இந்த மாதிரி நிறைய தியான வித்தைகள் நிறையா இருக்குது. அடுத்தடுத்த பகுதிகளில் நான் தெளிவாக சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து ஸ்டார்டிங் முதல் பயிற்சி. இதோட உச்சக்கட்ட பயிற்சி ஒன்று இருக்குது. அந்த பயிற்சி வேணும்னு கேட்டிங்கனாக்கா நான் ஃப்ரீயாகவே நான் சொல்கிறேன். அது இதோட பவர் கோடி மடங்கு பவர் அதிகமாக இருக்கும். ஸோ வேணுமா உங்களோட ஆதரவை பொறுத்து தான் அடுத்த வீடியோ போட, இந்த தியானம் சம்பந்தமாக அடுத்த வீடியோ போடலாமா என்னங்கிறத நான் அடுத்த ஒரு நீங்கள் கமெண்ட்ஸ் போக அடுத்து இதோட உச்சக்கட்ட பயிற்சி ஒன்று இருக்குது. அது வந்து கோடி மடங்கு தியானத்தில் பவர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ வேணும்னாக்கா கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. மீண்டும் நான் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.